கல்யாணி மேலை சாளுக்கியர், இவங்களை கல்யாணி சாளுக்கியர்னு சொல்லுவாங்க, மேலை சாளுக்கியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேலை சாளுக்கியர்கள் வாதாபி சாளுக்கியர்களுடைய வழித்தோன்றல்கள். மேலை சாளுக்கியர்கள் யாருடைய வழித்தோன்றல்கள் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா வாதாபி சாளுக்கியர்களுடைய வழித்தோன்றல்கள். கல்யாணியை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிஞ்சிருக்காங்க இந்த மேலை சாளுக்கியர்கள். அதனால இவங்களை கல்யாணி சாளுக்கியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாணி அப்படின்ற இடம் தற்போதைய பசவ கல்யாண் அப்படின்ற இடம் தான் அப்போ கல்யாணி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. இரண்டாம் தைலப்பர் என்பவர் ராஷ்டிரகூடர்களுடைய சிற்றரசரா பீஜப்பூர் பகுதியை ஆண்டு வந்தார். இரண்டாம் தைலப்பர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்கள் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரரசு, அவங்களுக்கு கீழே ஒரு சிற்றரசா இந்த இரண்டாம் தைலப்பர் பீஜப்பூர் பகுதியை வந்து ஆட்சி செஞ்சு வந்திருக்காரு. இவர் கிபி பொது ஆண்டுக்கு பிறகு 973 மாளவ அரசர் பரமாரை தோற்கடித்து கல்யாணியை கைப்பற்றினார். இந்த தைலப்பர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கிபி 973 மாளவ அரசர் பரமாரை தோற்கடித்து தான் இந்த கல்யாணியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இவர் பீஜப்பூர் அப்படின்ற பகுதியை ராஷ்டிரகூடர்களுடைய சிற்றரசராக தான் ஆட்சி செஞ்சு வந்தார். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருடைய ஆட்சி பகுதியை விரிவாக்கி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரரசாக விரிவடைகிறதுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மாளவ அரசர் பரமாரை தோற்கடித்து கல்யாணியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காரு. இவருடைய வம்சம் முதலாம் சோமேஸ்வரனின் ஆட்சியின் போது, இவருக்கு அப்புறம் வந்த இந்த முதலாம் சோமேஸ்வரனுடைய ஆட்சியின் போது பேரரசாக வேகமாக வளர்ச்சி பெற்றது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்கள் கீழே ஒரு சிற்றரசாக தான் இருந்துச்சு. கல்யாணியை கைப்பற்றியதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வம்சம் வந்து முதலாம் சோமேஸ்வரனுடைய ஆட்சியின் போது இதுவும் ஒரு பேரரசாக வேகமாக வளர்ச்சி பெற்றிருக்கு. முதலாம் சோமேஸ்வரர் தலைநகரை மன்ய கேட்டாவிலிருந்து கல்யாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றியிருக்காரு. ஏன் அப்படின்னா மன்ய கேட்டாவோட கல்யாணி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செல்வ வளமும் நல்ல இயற்கை வளம் எல்லாமே இருக்கிறதுனால இல்லை வணிகத்துக்கு வந்து சிறந்ததாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான சில காரணங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தலைநகரை மன்ய கேட்டாவில் இருந்த கல்யாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றியிருக்கலாம். ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தென்னிந்தியாவில் இருந்த இரண்டு பேரரசுகளான என்னென்ன அந்த இரண்டு பேரரசுகள் அப்படின்னா மேலை சாளுக்கியரும், அதாவது அப்படின்னா கல்யாணி சாளுக்கியர்னு சொல்லுவாங்க இவங்களை, மேலை சாளுக்கியர்களும் தஞ்சாவூர் சோழர்களும் வளம் நிறைந்த வெங்கியை கைப்பற்றுவதற்காக கடுமையாக போரிட்டுக்கிட்டாங்க. இந்த ரெண்டு தென்னிந்திய அரசர்களும் ஒரு நூற்றாண்டுக்கு மேலா போரிட்டு இருக்காங்க இல்லைங்களா. இப்போ 11ஆம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் ஆறாம் விக்ரமாதித்யருடைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கே நர்மதை ஆற்றுக்கும் தெற்கே காவிரி ஆற்றுக்கும் இடைப்பட்ட பெரும் பகுதி சாளுக்கியர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே வந்துருச்சு. சரிங்களா? அதாவது என்னன்னா ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தென்னிந்தியாவிலிருந்த இரண்டு பேரரசுகள், மேலே சாளுக்கியர்கள், தஞ்சாவூர் சோழர்கள், இந்த இரண்டு பேரரசர்களும் வளம் நிறைந்த வெங்கியை கைப்பற்றுவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக போரிட்டு இருக்காங்க.
இந்த கேள்வி வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தென்னிந்தியாவிலிருந்து இரண்டு அரசுகள் மேலை சாளுக்கியர்களும் தஞ்சாவூர் சோழர்களும் வளம் நிறைந்த எந்த பகுதியை கைப்பற்றுவதற்காக கடுமையாக போரிட்டனர் அப்படின்னா வேங்கியை கைப்பற்றுவதற்காக. அதுக்கப்புறமா 11ஆம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் ஆறாம் விக்ரமாதித்யருடைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கே நர்மதை ஆற்றுக்கும் தெற்கே காவிரி ஆற்றுக்கும் இடைப்பட்ட பெரும்பகுதி இந்த சாளுக்கியர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே வந்துருச்சு. எந்த சாளுக்கியர்கள் அப்படின்னா மேலை சாளுக்கியர்களுடைய, அதாவது கல்யாணி சாளுக்கியர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே வந்துருச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேலை சாளுக்கியர்கள் பற்றிய தகவல்கள்.